ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உடுமலையிலேருந்து நடராஜ் பேசுகிறேன். இன்றைக்கான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான கிளிமூக்கு சிக்கு வந்து விற்பனைக்கு போடுறோம். இந்த சிக்கு வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி சிக்கு. ஸோ இது வந்து இதோட அம்மா அப்பா வந்து அதுக்கு முன்னாடி ஒரு பேட்சில் வீடியோவில் போட்டிருக்கேன். 8 குஞ்சு வந்தது. அதில் 7 அண்ணா சேல்ஸ் பண்ணிவிட்டு ஒன்று மட்டும் நான் நிப்பாட்டி வச்சுருந்தேன் எனக்கு வேணும்னு சொல்லி. ஸோ அது வேணும்னு சொல்லி நிப்பாட்டியிருந்தேன். பட் என்னென்னா அது அதோட தாய் தகப்பன் வந்து அடுத்த பேட்சுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இந்த சிக்ஸை வந்து நான் சேல்ஸ் பண்ணுறேன். ஸோ தரமான கிளிமூக்கு சிக்கு வேணுங்கிறவங்க இந்த சிக்கை கண்டிப்பாக எடுத்துக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்க பாருங்கள். இதோட சிக்கு தான் போன டைம் நான் எடுத்தது 8 சிக்கு. அதில் ஒன்று தான் இது. 7 சிக்கு நான் சேல்ஸ் பண்ணியாச்சு. ஒன்று மட்டும் நான் நிப்பாட்டலான்னு வச்சுருந்தேன். ஸோ இது அடுத்த பேட்சுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதனால் அந்த ஒர்க்கை பார்க்கணும். ஸோ அதனால் இந்த சிக்ஸை வந்து என்னால் சரியாக கவனிக்க முடியாது. ஸோ அதனால் அந்த ஒரு காரணத்துக்காக தான் இந்த சிக்ஸை நான் சேல்ஸ் பண்ணுறேன். உங்களுக்கு நல்ல வால் டைப்பில் ஒரு தரமான சிக்கு சேவை குஞ்சு நான் வளர்த்தோன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இதை எடுத்து வளர்த்துங்க. நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் வரும். இதோட நிறம் பார்த்திங்கன்னா செங்கீரியில் வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த சிக்கும் அந்த மாதிரி தான் இருந்தது. செங்கீரியில் தான் வரும். செங்கீரியில் நல்லா வால் டைப்பு சூப்பரான சிக்ஸாக வரும். மிஸ் பண்ணாமல் இந்த கிளிமூக்கு சிக்கை நீங்கள் எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட பெருவடை சேவல், பெருவடை கோழி இதுகளோட வீடியோவும் போட்டிருக்கேன். அது ஏன் போட்டிருக்கேன்னா அதோட சேவல் கோழியோட வால் அமைப்பு, பெருவிடை கோழி சொல்கிறேன், இதுகளோட கோழி அமைப்பு, கோழியோட வால் அமைப்பு, சேவலோட ஒசரம், நல்லா வெயிட்டு, இதெல்லாம் பார்க்கணுங்கிறதுக்காக தான் பெருவிடை சேவலோட வீடியோவும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மக்கிட்ட குவாலிட்டியான பெருவிடை சிக்ஸும் அண்டு கிளிமூக்கு சிக்ஸும் நம்ம விற்பனைக்கு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. நன்றி.